இந்த காலை வேளையிலே இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட மறுபடியும் இந்த புதிய ஞாயிறிலே புதிய காலையிலே உங்களை நேரலை வேளையாய் சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். நமது மக்கள், விசுவாச குடும்பங்கள், நமது நண்பர்கள், உறவினர்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளை ஒரு நல்ல காலை வேளை. இந்த காலையிலும் தேவன் நமக்கு அவருடைய தியானத்துக்கான வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இதை கவனமாய் கவனியுங்கள், கேளுங்கள். இன்றைய நாளும் தேவன் உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட பேசுவார். இந்த நாள் ஆண்டவருக்குள்ளே வாழுகிற வாழ்க்கை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாறும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த காலையிலே ஒரு புதிய தலைப்பின்கீழே இந்த வார்த்தையை சொல்ல நான் விரும்புகிறேன். மார்க்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரை இந்த சம்பவங்களிலிருந்து நான் உங்களோடு கூட பேச ஆண்டவர் என்னை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, என்ன நான் ஒரு தலைப்பு கொடுத்திருக்கேன் என்னவென்றால், அதாவது திமிர்வாதக்காரனும் நான்கு மனிதர்களும். அதோடு கூட இந்த காலத்திலே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் செய்ய வேண்டியது இதுதான் என்பதை நான் உங்களுக்கு சொல்லி நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, இந்த கதை உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு வாசித்தால் தெரியும், நான் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். சில நாட்களுக்கு பின்பு அவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிற ஜனங்கள் கேள்விப்பட்டு உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடமில்லாமல் போகாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். அப்பொழுது 4 பேர் ஒரு திமிர்வாதனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். ஜனக்கூட்டத்து நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரன் நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அதன் பிறகு சில காரியங்கள் நடக்கிறது. 11ஆம் வசனம், நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். தேவ பிள்ளைகளே, இந்த காலையிலே அதாவது இந்த 4 பேர் இல்லாத, விலாசம் இல்லாத, முகவரி இல்லாத, இல்லாவிட்டால் ஒரு பெரிய விளக்கம் இல்லாத இந்த 4 மனிதர்கள் ஒரு திமிர்வாதக்காரனை அவர்கள் கூட்டி வந்து அவர்கள் தேவனிடத்திலிருந்தே அவனுக்கு பாவ மன்னிப்பையும் சுகத்தையும் பெற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த இடத்திலே அந்த திமிர்வாதக்காரனை குறித்து ஒரு காரியம் சொல்லப்படவில்லை. ஆனால் இந்த 4 பேரில்லாதவர்களை குறித்து, பிரியமானவர்களே, வேதத்திலே பேரில்லாதவர்களை நாங்கள் பார்க்கிற போது நிறைய பேரை நாங்கள் காண முடியும். நீங்கள் பார்க்கலாம், யோசுவா காலத்திலே 4 பிரதான ஆசாரியர்கள் அந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கி கொண்டு யோர்தான் நதியை கடந்தார்கள். அப்பொழுது யோர்தான் நதி இரண்டாய் பிளந்தது என்று அவர்களுக்கும் பேரில்லை. அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாகமான் என்ற அந்த நாட்டு படை தளபதி அவன் மனம் திரும்பி சுகம் அடைந்ததற்கு ஒரு சிறு பெண் காரணமாயிருந்தார். அவருடைய பேரும் இதில் சொல்லப்படும். இப்படி பேர் சொல்லாதவர்களாலே தேவ ராஜ்யத்துக்கு, தேவ நாமத்துக்கு பல மகிமை உண்டாயிருக்கிறது. இன்று அநேகர் தங்களுடைய பேர் வர வேண்டும், தங்களுடைய புகழ் வர வேண்டும், தங்களுடைய காரியங்கள் வர வேண்டும் என்று அநேகர் பல காரியங்களை செய்கிறதை பார்க்க. ஆனா பரிசுத்த வேதாகமம் மிகவும் இலகுவாக சத்தம் இல்லாதபடி இந்த பேரில்லாத மனிதர்களை கொண்டு பல காரியங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார் என்பதை இந்த வேதங்கள் நமக்கு சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அதாவது கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாங்கள், தேவ பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் இந்த நாட்களிலே நாம் செய்ய வேண்டியது ஒன்றுதான், தேவ ராஜ்யத்துக்காக எதையாவது செய்ய வேண்டும். தேவன் உங்களுக்கு ஒரு ஜீவனை கொடுத்தார், ஒரு குடும்பத்தை கொடுத்தார், ஒரு தாய் தகப்பன், ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு பிள்ளைகள், இல்லாட்டி ஒரு சபை ஊழியங்களை கர்த்தர் கொடுத்தார். ஆகவே எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் கொடுத்த இந்த வாழ்க்கை நமக்கு சில வேளையில எத்தனை வருடங்கள் எத்தனை நாட்கள் என்றல்ல, ஆனால் வாழ்கிற இந்த காலத்திலே தேவ பிள்ளைகளே, நாங்கள் மற்றவர்களுக்கு, அதாவது மற்றவர்களை, இயேசுவை அறியாத, கர்த்தரை அறிந்து கொள்ளாத மனிதர்களை ஆண்டவரிடத்துக்கு கொண்டு வந்து பாவ மன்னிப்பையும் சுகத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள நம்மளாலே உதவி செய்ய வேண்டப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இதுதான் இந்த காலத்துக்குரிய காரியங்கள். இந்த நாட்களில் பல மனிதர்கள் பலவிதமான உதவிகளை, வேலைகளை செய்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, எந்த உதவியும் சரீரப்பிரகாரமான இந்த உலகத்திலே செய்யப்படுற எந்த உதவிகளும் அது இந்த பூமியோடு கூட மாத்திரமே. ஆனால் ஆவிக்குரிய விதமாய் நாம் செய்கிற ஒரு பெரிய உதவி என்ன தெரியுமா? கிறிஸ்துவை, ஆண்டவரை அவர்கள் கண்டுகொள்ள உதவி செய்வது. கர்த்தரை அவர்கள் கண்டுகொள்வார்களா இருந்தால் நிச்சயமாகவே அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அவர்கள் இந்த பூமியில வாழ்வதற்கும் ஒரு நல்ல சுகத்தை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஆகவேதான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த நான்கு குஷ்டரோகிகளைப் போல, சாரி, நான்கு மனிதர்களைப் போல நாமும் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். சில வேளை நமக்கு பேர்கள் இல்லாமல் இருக்கலாம், புகழ் இல்லாமல் இருக்கலாம், நம்முடைய பேர் கூட மற்றவர்கள் சொல்ல முடியாத தகுதி இல்லாதவர்களாக, தெரியாதவர்களைப் போல இருக்கலாம். ஆனால் நாம் தெரியாதவர்களாக இருந்தாலும் நாம் செய்ய வேண்டியது கிறிஸ்து அண்டை அநேகரை கொண்டு வர வேண்டும். அவர்கள் பாவ மன்னிப்பையும் இந்த பூமியிலே வாழ்வதற்கான சுகத்தையும் பெற வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த இடத்திலே நான் உங்களுக்கு சொல்லலாம், ரெண்டு காரியங்களை சொல்லலாம். முதலாவது, அந்த மனிதனை அவர்கள் கொண்டு வருவதற்கு அவர்கள் ஒருமனப்பட்டார்கள். தேவ பிள்ளைகளே, ஒருமனப்படாமல் இந்த பூமியிலே நாங்கள் மற்றவர்களை கொண்டு வர முடியாது. கிறிஸ்தவர்களாய் நாங்கள் ஒருமனப்பட வேண்டும். நம்ம இன்றைக்கு எல்லா இடங்களும் கருத்து பேதங்கள், முரண்பாடுகள், பகைகள், விரோதங்கள், ஒருவருக்கொருவர், ஒருவரை ஒருவர் தாழ்த்தி பேசுவது, ஒருவரை ஒருவர் இகழ்ந்து பேசுவது. இன்றைக்கு ஒருமனம் என்ற ஒரு இதே இல்லை. இன்றைக்கு அநேக அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள், ஒரு மனம் இல்லாமல் இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, பிரசங்கி 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒண்டியாய் இருப்பதை பார்க்கிலும் இரண்டு பேர் சேர்ந்திருப்பது நன்மை.
முப்புரி நூல் சீக்கிரம் அறாதென்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே நீங்களும் நானும், நீங்கள் கடவுள் ஊழியக்காரர்களாக இருக்கலாம், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கலாம். ஓ கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்க இன்னொரு சக விசுவாச சக ஜன மனிதனோடு சக ஊழியரோடு ஒரு மனம் இல்லப்படாவிட்டால் தேவனிடத்திலே அநேகர் வந்து பாவ மன்னிப்பை பெற வேண்டும், தேவனிடத்திலே அநேகர் வந்து சுகத்தை பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய தனிப்பட்ட காரியங்கள், நம்முடைய கிரியைகளை நாம் களைந்துவிட்டு நாம் தேவ பிள்ளைகளாய் ஒருமனப்பட வேண்டும். இன்றைக்கு அது இல்லாமல் போகிறது. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகள், இந்த 4 பேருக்குள்ளேயும் ஒருமனப்பட முடியாதபடி பலவிதமான காரியங்கள் இருந்தது. உயர்வு தாழ்வு இருந்திருக்கலாம், ஒருவர் படித்திருக்கலாம், மற்றவர் படிக்காமல் இருந்திருக்கலாம், சிலர் ஏழை பணக்காரன் இருக்கலாம், சில பேர் அவர்கிட்ட திறமைகள் இருந்தது, சிலர்கிட்ட திறமைகள் இல்லை, சில பேர்கிட்ட அவருக்கு சிலருக்கு பலவீனமா இருந்தது, சிலர் பலனாய் இருந்தார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அவைகளை நாம் உதறிவிட்டு, சிலவர் நாம் வசதி இல்லாதவர்களாக இருக்கலாம், வசதி உள்ளவர்களாக இருக்கலாம். இந்த 4 பேரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் அந்த மனிதன் இயேசுவிடம் வருவதற்கு ஒருமனப்பட்டார்கள். பிரியமான ஆண்டவர்களை, இதை பார்க்க தேவ பிள்ளைகளை பார்த்து கேட்கிறேன். கடைசியாய் ஒரு மனிதனை கர்த்தரிடம் கொண்டு வந்து அவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கும் பாவ மன்னிப்பை பெறுவதற்கும் சுகம் அடைவதற்கும் நீங்கள் எவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டீர்கள்? இன்றைக்கு கொஞ்ச காலம் இலங்கை தேசத்தை பொறுத்தவரை குண்டு வெடிப்பு நடந்தது. அதன் பிறகு 2 வருடங்களாக கொரோனா. இன்றைக்கு ஊழியங்கள் ஸ்தம்பிக்கப்பட்டிருக்கிறது, ஜனங்கள் மனம் திரும்புவது குறைந்திருக்கிறது. ஆனால் இந்த நாட்களிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் மற்றவர்கள் இயேசுவிடம் வந்து பாவ மன்னிப்பையும் மெய்யான விடுதலை, பாவத்துக்கு மெய்யான விடுதலை இயேசு மாத்திரம்தான். எந்த மனிதனாலும் விடுதலை கொடுக்க முடியாது. ஆகவே அந்த இயேசு கிறிஸ்துவை எல்லா மனிதர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரத்த சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. இயேசு கிறிஸ்து தான் பாவத்துக்கு பரிகாரி. அவை அவரிடத்திலே மக்களை கொண்டு வருவதற்கு கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் ஒருமனப்படுங்கள். உங்கள் குடும்பத்துக்குள் ஒருமனப்படுங்கள், உங்கள் ஊழியக்காரர்கள் ஒருமனப்படுங்கள், உங்கள் சபையிலே ஒருமனப்படுங்கள். அப்பொழுது தேவன் பலத்த காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். நம்முடைய கருத்து வேறுபாடுகள், நம்முடைய பிரிவினைகள், நம்முடைய காரியங்கள் தூக்கி வைங்கள். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒன்றையும் வீண் வாதினாவது பெருமையிலாவது, ஒருவரை ஒருவர் நீங்கள் தாழ்த்தி உயர்த்தி அல்ல, ஒருவரை ஒருவர் நீங்கள் மேன்மையா எண்ணி கிறிஸ்துவின் இந்த சிந்தையை நம்ம இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். இந்த காலத்துல அதைத்தான் செய்ய வேண்டும். பழமொழி சொல்வார்கள், ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு. இன்றைக்கு நாம் ஒன்றுபட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு ஒருமனப்பட வேண்டிய இருக்கிறோம். இந்த காலையிலே இதை பார்க்கிறவர்கள், இல்லாட்டி இதை பிறகு பார்க்கிற நீங்க யாரா இருந்தாலும், பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகள், சக ஊழியக்காரர், சக விசுவாசியோடு, உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் உங்கள் ஊழியக்காரர் ஒருமனப்பட முடியாமல் நீங்கள் கஷ்டப்படுவீர்களா இருந்தால் இன்றைக்கு உங்கள் ஒப்புக்கொடுங்கள். உங்கள் நிமித்தம் அநேகர் கிறிஸ்துவிடத்தில் வந்து பாவ மன்னிப்பையும் சுகத்தையும் பெறப்போகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த நாட்களில் பல வருடங்களுக்கு முன்பு ஒரு செய்தியிலே நான் ஒரு நியூஸை பார்த்தேன். ஒரு வீதியிலே ஒரு பெரிய மரம் காற்றடித்து மழை பெய்தால் விழுந்து கிடந்திருந்தது. அப்பொழுது அந்த வீதியால் போனவர்கள்லாம் பார்த்து நிற்கிறார்கள், யார் இதை தள்ளுவா, மாநகர சபை வந்து இந்த மரத்தை இல்லாமாக்கி இந்த ரோட்டை, இந்த வீதியை கிளியர் பண்ணி கொடுப்பார்கள் என்று எல்லாருமே பார்த்திருக்கிறார்கள். மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. அந்த நேரம் எல்லாருமே பார்க்கிற நேரம் ஒரு சிறு பையன், பாடசாலைக்கு போற ஒரு சிறு பையன், அவன் தன்னுடைய பாடசாலை பையை அவன் பக்கத்து கடையிலே வைத்து விட்டு, அவனால் அது முடியாது, அவனால் செய்ய இயலாது. ஆனா அவன் வந்து என்ன செய்யலாம், அந்த மரத்தை அவன் தூக்கி தள்ள முயற்சிக்கிறதை பார்க்கிறோம். அவன் தூக்கி தள்ள முயற்சிக்கிற போது எல்லாரும் அவனை பார்த்து சொல்றாங்க, இவனால் இது முடியாது, இது எப்படி ஆக போகிறது, இது எப்படி நடக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த நேரம் பார்த்தா இன்னொரு பிள்ளை வந்து அந்த மரத்தை தள்ளுவது உதவி செய்கிறது. அந்த நேரம் பார்த்தா திருவில் ஓட்ட ஓட்டுகிறவர் ஒருவர் வந்து அந்த மரத்தை தள்ளுகிறார். பக்கத்துல கடைக்காரர் ஒருவர் வந்து அந்த மரத்தை தள்ளுகிறார். இப்படியே அந்த வீதியால் போனவர் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ஒருமனப்பட்டு அந்த மரத்தை தூக்க தள்ள வலிக்கிறார்கள். அப்படி போன போது எல்லாரும் வர ஆரம்பித்தார்கள். இலகுவிலே அந்த பெரிய மரம், ரோட்டிலே விழுந்த அந்த பெரிய மரத்தை அவர்கள் தள்ளி சைட்டாக்கி வாகனங்கள் போவதற்கும் மக்கள் பாவிப்பதற்கும் அந்த பாதையை சீர்படுத்தினார்கள். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனால் எதையும் சாதிக்க முடியாது. ஆனால் பல பேர், 3 பேர் ஒருமனப்படுகிற போது ஆண்டவர் அநேக மக்கள் ரட்சிக்கப்படைய கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் அந்த 4 மனிதர்களும் அந்த திமிர்வாதக்காரனை கூட்டி வருவதற்கு அவர்கள் ஒருமனப்பட்டார்கள். அவர்களுக்கு இந்த கருத்து முரண்பாடுகள், வேறுபாடுகள், பிரிவினைகள், உயர்வு தாழ்வுகள் இவையெல்லாம் விட்டு விட்டார்கள். இன்றைக்கு எந்த இடத்திலும் மனிதர்கள் ஒருமனப்படுவார்களானால் அற்புதங்கள் நடக்கும். வேதம் சொல்கிறது, எங்கே என் நாமத்தில் 2-3 ஒருமனப்பட்டு கூறார்களோ அங்கே நான் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் யாரா இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்தில் அடி தேவ பிள்ளைகளோடு கர்த்தர் ஊழியக்காரோடு ஒருமனப்படுகிற போது அங்கே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். முதலாவது காரியம், அந்த 4 பேரும் ஒருமனப்பட்டார்கள். இரண்டாவது காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர்களுக்குள்ளே ஒரு விசுவாசம் இருந்தது. அதாவது விசுவாசம் அந்த திமிர்வாதக்காரனுக்கு இருக்கவில்லை. அவனை பற்றி கதை சொல்லவில்லை. ஆனால் அவனை தூக்கி வந்த அந்த 4 பேருக்கும் ஒரு பெரிய விசுவாசம் இருந்தது தேவன் பேரிலே. பாருங்க, அவர்களுக்கு எவ்வளவு தடைகள் வருகிறது. அவர்களுக்கு அங்கே ஜனக்கூட்டம் தடையா இருக்கிறது, கொண்டு போக முடியாது. அவர்களுக்குள்ளே தடையா இருந்திருக்கலாம். சிலவர்கள் இந்த திமிர்வாதக்காரனை அவனை சொல்லிக்கலாம், என்ன விடுங்க, இயேசு கிட்ட கிட்ட போக இயலாது, எப்படி கூரையை பிரித்து கொண்டு நடக்க போறீங்க, அந்த நேரம் ஏதாவது ஆபத்து வந்துடலாம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் எல்லா தடைகளுக்கும் மேல அவர்கள் விசுவாசித்தார்கள். பிரியமான பிள்ளைகளே, கடந்த நாட்கள் ஒரு ஊழியக்காரன் சொன்னார், அதாவது விசுவாசம் என்பது எல்லைகளை தாண்டுவது. நம்ம நிர்ணயிச்சு வச்சிருக்கோம், இப்படித்தான் இப்படித்தான், இவ்வளவுதான் அவ்வளவுதான். இல்லை, உங்களுடைய எல்லைகளுக்கு அப்பால் போவதுதான் விசுவாசம். ஆண்டவர் சொன்னார், உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அன்று அநேக வியாதிக்காரர்களை குணப்படுத்துகிற போது அன்று கேட்டார், நீ விசுவாசிக்கிறாயா? அந்த ஒரு திமிர்வாதக்காரனுக்கு அந்த 4 பேரும் விசுவாசித்தார்கள். எப்படியாவது கூரையை பிரித்தாகினும் ஆண்டவர் இவனை குணமாக்குவார், ஆண்டவர் இவனை சுகமாக்குவார். அவிவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்கவில்லை, சந்தேகத்துக்கு இடம் கொடுக்கவில்லை, கேள்விகளுக்கு இடம் கொடுக்கவில்லை. அவர்களோடு சுற்றியிருந்த மக்கள் அவர்களை பார்த்து ஏளனம் பண்ணியிருக்கலாம், இது நடக்காத காரியம், இவ்வளவு ஜனக்கூட்டத்துக்கு எப்படி இதை செய்ய போறார்கள் என்று அவர்கள் அவர்களை தடுத்திருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் ஆண்டவர் விசுவாசித்தார்கள். கூரையை பிரிக்கிற அளவு விசுவாசம். சிலர் கூரையை பிரித்து அந்த வீடை கட்டி கொடுக்கணும், அவர்கள் அதை கூட பார்க்கவில்லை. ஒரு மனிதன் குணமடைவதற்கு, ஒரு மனிதன் பாவ மன்னிப்பை பெறுவதற்கு எதை செய்தாயினும் நாங்கள் பிரயாசப்படுவோம் என்று அவர்கள் கர்த்தரை விசுவாசித்தார்கள். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்வது, விசுவாசமானது நம்பப்பட உறுதியும் காணப்படாத நிச்சயமாயிருக்கிறது. 6ஆம் வசனம் சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். நம்ம நினைக்கிறோம், பேதுரு கேட்டது போல எவ்வளவு விசுவாசம் இருக்கும், கடுகளவு, கடுகளவு என்றால் சாதாரண குறைந்தது நினைக்கிறோம். இல்லை, விசுவாசத்திலே நாம பெருக வேண்டும். இன்றைக்கு இந்த உலகத்திலே கர்த்தரை விசுவாசிய முடியாத அளவு சூழ்நிலைகளும் நவீன நாகரிகமான உலகம், தொழில்நுட்ப உலகங்கள் அதிகமாக இருக்கிறது. ஆனா இந்த காலத்துல தான் நாம விசுவாசிக்கணும் கர்த்தரை. அவரை விசுவாசித்த ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவார், நம்ம ஒரு நாள் கைவிடப்பட்டதில்லை. ஆகவே அந்த திமிர்வாத காரணம் பாவ மன்னிப்பையும் சுகத்தையும் பெறுவதற்கு இந்த 4 மனிதர்களும் அவர்கள் பிரயாசப்பட்டார்கள். முதலாவது அவர்கள் ஒருமனப்பட்டார்கள், அவன் சுகத்தை பெற்றுக்கொண்டான், பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டான். இரண்டாவது அவர்கள் விசுவாசித்தார்கள் ஆண்டவரை, அதனால் அவன் சுகத்தையும் பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நம்மளை சுற்றி அநேக மக்கள் ஆண்டவருடைய அன்பை அறியாதவர்களாய், ஆண்டவரை தெரியாதவர்களாய் இருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். அநேக குடும்பங்களை அநேக வாலிபர்களை பார்க்கிறோம், அநேக தகப்பன்மாரை பார்க்கிறோம். இன்றைக்கு போதை வஸ்து குடி வழி கடுமையா இருக்கிறாங்க, விக்கிர ஆராதனைகள் கடுமையா இருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, நாம் யாரா இருந்தாலும் நம்ம இந்த காலத்திலே கர்த்தர் வார்த்தைக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கத்தான் வேணும். ஆமென். அந்த 4 பேர் அட்ரஸ் இல்லாத, பேர் இல்லாத 4 பேரை ஒரு மனிதனை கிறிஸ்துவிடம் கொண்டு வர முடியுமானால், பாவ மன்னிப்பையும் சுகத்தை அனுபவிக்க முடியுமானால், ஏன் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் நானும் அவர் சமூகத்திலே அநேகரை கொண்டு வர முடியாது? தேவன் உங்களை வாழ வைத்திருக்கிறார் அதுக்குத்தான். கர்த்தர் உங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் அதுக்குத்தான். நம் நிமித்தம் அநேகர் கிறிஸ்துவண்டை வந்து பாவ மன்னிப்பையும் சுகத்தையும் பெற வேண்டும். ஆமென். இந்த காலையில நீங்க எழும்பி இருக்கிற போது கர்த்தர் உங்களை பேசியிருக்கலாம். சிலர் இந்த காலையில பலவிதமான காரியங்களோடு நீங்க வந்திருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். அந்த 4 குஷ்டரோகிகள், அந்த 4 மனிதர்களும் அந்த திமிர்வாதக்காரனை சுகமடைவதற்கும் பாவ மன்னிப்பை பெறுவதற்கும் அவர்கள் ஒருமனப்பட்டார்கள். அவர்களுக்குள் தடைகளை அவர்கள் உடைத்தெறிந்தார்கள், வேற்றுமைகளை உடைத்தெறிந்தார்கள், அவர்களுக்குள் கருத்து முரண்பாடுகளை விட்டு விட்டார்கள். அவர்கள் தங்களை ஒருவர் ஒருவர் மேன்மை அணிந்தார்கள். தேவன் அவருடைய வாழ்க்கையை அற்புதம் செய்தார். இரண்டாவது, அவர்கள் கிறிஸ்து விசுவாசித்தார்கள். பிரியமான உங்களால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களால் நாம் செய்கிற முயற்சிகள் அற்ப சொற்பம் தான், அது ஒரு இடத்துல நிற்கும். ஆனால் நீங்கள் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் ஜீவன் உள்ளவர். நீங்கள் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர். அவர் செய்ய நினைத்த ஒரு நாளும் தடைப்படாது. என்னெல்லாம் அவர் செய்ய நினைத்தாரோ அத்தனையும் உங்களை கொண்டு அவர் செய்து முடிப்பார். அவர் நம்மை பாதுகாக்கிறவர், அவர் நமக்கு நன்மை செய். ஆகவே நாம் அவரை விசுவாசிப்போம். மாறாதவர்கள் மாறுவார்கள், முடியாதன்னு சொல்வது முடிய பண்ணுவார் கர்த்தர். ஏனென்றால் நீங்க ஆராதிக்கிற ஆண்டவர் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே அந்த திமிர்வாதக்காரன் சுகமடைய, அவன் பாவ மன்னிப்பை பெற, அவர்கள் நிறைய காரியங்களை சொல்லலாம். 2 காரியத்தை உங்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் முதல்ல அவர் குணப்பட்டார்கள். இரண்டாவது அவர்கள் கிறிஸ்து விசுவாசித்தார்கள். அவர்கள் அற்புதத்தை கண்டார்கள். ஆமென். இன்றைக்கு நம்மளும் அதை செய்வோம். இந்த நாள் 2 பேருக்காவது கிறிஸ்துவின் அன்பை காட்டுவோம். அவர்கள் ஆண்டுட்டு வருவதற்கு, பாவ மன்னிப்பு பெறுவதற்கு, சுகத்தை பெறுவதற்கு நாம் வழியை திறந்து கொடுப்போம். தேவன் நிச்சயமாவே ஆசீர்வதிப்பார். ஆமென். ஒரு நிமிடம் நம்ம கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். இந்த காலையில ஒரு விஷயம் சொல்லுவோம். சில வேளை தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சமூகத்திலே மனிதர்களை கொண்டு வருவது நமக்கு குறைந்திருக்கலாம். சில கர்த்தர் அழைத்த அழைப்பை நாம் மறந்திருக்கலாம். சூழ்நிலைகள் நமக்கு சாதகம் இல்லாமல் இருந்திருக்கலாம். சிலவர் நமக்கு சக ஊழியக்காரர், சக விசுவாசிகள் ஒருமனப்பட முடியாமல் இருக்கலாம். சில வேளை கர்த்தரை விசுவாசிப்பதற்கு நமக்கு சந்தேகம் இருக்கலாம். உங்களுக்குள்ள கேள்விகள் இருக்கலாம், பலவிதமான பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பேர் இல்லாதவர்களா இருந்தாலும், ஃபேமஸ் இல்லாதவர்களா இருந்தாலும், மற்றவர்களுக்கு தெரியாதவர்களா இருந்தாலும், நாம் கிறிஸ்துவின் சமூகத்திலே சக விசுவாசியோடு சக ஊழியக்காரோடு ஒருமனப்படுகிற போது, கர்த்தரை விசுவாசிக்கிற போது, தேவன் ஜனங்களை உங்கள் பக்கத்திலே கொண்டு வருவார். அநேக ஜனங்களை கர்த்தர் உங்களுடைய சபையில தரப்போகிறார். அநேக விசுவாசிகளை கர்த்தர் கொடுக்க போறார். அநேக ஊழியக்காரர்களை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே, நான் ஒருமனப்பட முடியாத தடைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள் என்னை விட்டு போகட்டும். எனக்குள்ள விசுவாசம் இன்னும் பெருகட்டும் ஆண்டவரே. சந்தேகங்கள், கேள்விகள் என்னை விட்டு போகட்டும் ஆண்டவர் என்று சொல்லி இந்த காலையில் ஒரு விஷயம் நம்ம ஜெபம் பண்ணுவோமா? Thank you daddy, thank you Jesus. உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில சுவாமி, இந்த நாளிலே, இந்த நேரலை வேளையிலே, இதை இப்பொழுது பார்க்கிற, இனி வரப்போற நாட்களில் பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன்.
எந்த சூழ்நிலை எந்த மனிதராய் இருந்தாலும் தேவ ஆவியானவரே ஆண்டவர் அவர்கள் விலாசம் உள்ளவர்களாக, பேரில்லாதவர்களாக, பேமஸ் இல்லாதவர்களாக, ஆண்டவரை சாதாரண ஒரு மூலையில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் ஆண்டவரே இந்த 4 பேரும் அந்த திமிர்வாதக்காரன் உம்மிடத்தில் வந்து ஆண்டவரே சுகத்தையும் பாவ மன்னிப்பையும் பெறுவதற்கு அவர்கள் உதவியா இருந்தார்களே. அப்பா, இந்த பூமியில் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். உம்மிடத்தில் அநேகரை கொண்டு வந்து ஆண்டவரே அவர்கள் பாவ மன்னிப்பையும் அவர்கள் சுகத்தையும் பெறத்தக்கதாய் ஆண்டவரே எங்களை நீ ஆயத்தப்படுத்துவீராக. இதை பார்க்கிற கேட்கிற பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துவீராக. ஆண்டவரை குறிப்பாய் அவர்கள் ஒருமனப்படத்தக்கதாக சக விசுவாசியோடு சக ஊழியக்கார சக குடும்பத்தோடு ஒருமனப்பட்டு ஆண்டவர் உம்மை விசுவாசித்து ஆண்டவரை அநேகரை பக்கம் கொண்டு வரத்தக்கதா நியாயத்தைப்படுத்தும். இப்படி இதை கேட்கிற போது, இதை பார்க்கிற போது, இப்பொழுது யாரெல்லாம் நீ அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறீர்களோ அவர்களை ஆண்டவரை பாவ மன்னிப்பையும் சுகத்தையும் பெற நீர் பயன்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த வார்த்தைகளை ஒப்புக்கெடுக்கிறது விரதம் தடைகள் உடைக்கப்பட்டு போட்டும். இந்த கிழமையும் இந்த நாளும் அற்புதத்தின் நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய், நன்மை நாளாய் மாறும்படியாய் ஆசீர்வதித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை மற்றவர்களும் பார்ப்பதற்கு நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நீங்கள் பேர் இல்லாதவர்களாக இருக்கலாம், பொறுமதி இல்லாதவர்களாக இருக்கலாம், சிலவர்கள் மற்றவர்களால் தள்ளப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் உங்களால் ஒரு திமிர்வாதக்காரன் தேவ சமூகத்திலே பாவ மன்னிப்பையும் சுகத்தை பெற முடியும். உங்களை கர்த்தர் பாவிக்க முடியும். ஒருமனப்படுங்கள், கர்த்தரை விசுவாசிங்கள். இந்த நாள் அற்புதத்தின் நாள். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.